ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். இப்போ நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆங்கில புத்தாண்டை பற்றி நாம் பேசிகிட்டு இருக்கோம். ஆங்கில புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கு என்ன பண்ணும் அப்படின்னு நம்ம இப்போ ஆராய்ச்சியில் பார்த்துட்டு இருக்கும்போது, இப்போ மேசலேருந்து விருச்சிகம் வரைக்கும் பார்த்துட்டோம், தனுசும் பார்த்தாச்சு. இப்போ வந்து மகரத்துக்கு என்ன பண்ணும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்போ இந்த மகர ராசிக்கு போகிறதுக்கு முன்னாடி பழனி ஞான தண்டாயுதபாணியை வணங்கி, இந்த அரியக்கலையை கற்றுக் கொடுத்த ஆசிரியர் குருமார்களை அவர்களை வணங்கி இந்த ஒரு ஆராய்ச்சி பண்ணலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசிக்கு என்ன சார் பண்ணும் அப்படின்னு பார்த்தா, மகர ராசியில் வந்து உத்திராட நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு, அடுத்தது திருவோணம், திருவோணத்தில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு, அடுத்து அவிட்டம் ஒன்று ரெண்டு. அப்போ சூரிய பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான் மூணு பேர்த்தோட நட்சத்திரம் வந்து உத்திராடத்தில் இருக்குது. இது வந்து ஒரு மண் ராசி. மண்ணுன்னா அந்த சேறு சகதியும் இருக்கமான ராசி. இது என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ராசியே வந்து அந்த துணி துவைப்பாங்க இல்லைங்களா, அந்த துணி துவைக்கிறவங்களோட ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சேறு தண்ணி எல்லாம் கலந்து மிக்சிங் ஆன மாதிரி இருக்கும். அப்போ இந்த மகர ராசிக்காரர் எப்படி இருப்பாங்க சார் அப்படின்னா, அந்த உத்திராட நட்சத்திரம் வந்து சூரியனோட நட்சத்திரம். இது ஒரு நல்ல ஒரு பஞ்சுவாலிட்டி எதிர்பார்க்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவங்க வந்து கொஞ்சம் பஞ்சுவாலிட்டி, அதாவது கரெக்டாக இருக்கணும், சரியான நேரத்துக்கு போகணும், சரியான நேரத்துக்கு வரணும், இந்த மாதிரி ஒரு நேர்மையாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அடுத்தது வந்து திருவோணம். திருவோண நட்சத்திரம் வந்து இது ஒரு பெருமாளோட நட்சத்திரம். பெருமாள் வந்து அவதரித்த நட்சத்திரம் வச்சுங்களேன். அந்த திருவோண நட்சத்திரத்துக்கும் திருவாதிரை நட்சத்திரத்துக்கும் தான் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்திலேயே ரெண்டுக்கும் திருங்கிற ஒரு அடைமொழி வருது. அப்போ இந்த திருவோண நட்சத்திரம் வந்து ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்குது. இது சந்திர பகவானோட நட்சத்திரம். அடுத்து அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதம் மட்டும் இதில் இருக்கும், மகரத்தில் இருக்கும். அப்போ இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன சார் பலம் பலவீனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணி சேறு சே சேர்ந்த இடத்துல என்ன சார் இருக்குன்னா முதல்ல இருக்கும். அப்போ முதலைக்கு வந்து எங்கே பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி தான் பலம். அப்போ மகர ராசி மகர லக்னம் பிறந்தவங்க எப்பவுமே பக்கத்தில் தண்ணி வச்சுக்கணும். தண்ணி வச்சுக்கிறது, தண்ணி பாட்டில் கொண்டு போகிறது, இதெல்லாம் ஒரு சேஃப்டின்னு வச்சுங்களேன். இப்படிலாம் வச்சுக்கிட்டா தான் ஒரு சிறப்பாக இருக்கும். அதுவுமே இந்த திருவோண நட்சத்திரம் வந்து அந்த குள்ளமான பெருமாள் அவதரிச்சது வந்து கொடையை கையில் வச்சுக்கிட்டு தன்னை கா அந்த கபச குண்டலம் எடுத்துகிட்டு போவார். அந்த தண்ணி அதை பா கொண்டு போவார். எல்லாமே ஒரு பாதுகாப்பாக இருக்குன்னு வச்சுங்களேன். காலுக்கு செருப்பு அணிஞ்சு எல்லாம் இப்போ இந்த மாதிரி ஒரு போ போவாங்க. அப்போ அந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு இந்த கால் சார்ந்த பிரச்சனை ஏதாச்சும் ஒன்று இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து காது சார்ந்த பிரச்சனை ஏதாவது இருக்கும். அதே வந்து குழந்தை சார்ந்த பிரச்சனை ஏதாவது இருக்கும் உங்களுக்கு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. அதனால் இந்த இதனுடைய தன்மைகள் வந்து அப்படி தான் இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த உத்திராட மகர லக்கணம் மகர ராசியில் பிறந்த ராசி அதிபதினு பார்க்கும்போது சனி பகவான். சனி பகவான் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகக்கூடிய கிரகம். கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு லேட்டாக புரிஞ்சுக்குவாங்க, கொஞ்சம் பொறுமையாக செய்வாங்க. அதை பொறுமையானவர்கள் அப்படின்னு இவங்களை சொல்லுவாங்க. மகர ராசி மகர லக்கணத்துக்காரர் பொறுமையாக இருப்பாங்க. ஏன்னா ரெண்டரை வருஷம் ஆனால் தான் ஒரு ராசி விட்டு இன்னொரு ராசிக்கு இந்த சனி பகவான் போவார். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு எப்படி இருக்கும் மகர ராசி மகர லக்கணத்துக்கு பார்த்தீங்கும்போது லக்னாதிபதி வந்து மூணாம் இடத்துக்கு போகிறாரு. அப்போ மூணாம் இடங்கிறது ஒரு மாற்றம், ஒரு மாற்றத்தை செய்யக்கூடியது. அப்போ மூணாம் இடங்கிறது ஒரு இளைய சகோதரத்தை சொல்லும், மூணாம் இடம் மாமனாரை சொல்லும். அப்போ இளைய சகோதரத்துக்கு ஒரு சிறப்பு. இது வந்து மூணாம் இடத்துக்குனால போகிறதுனால இவர் ஒரு இளைய சகோதரத்தை நாடி போகலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. மாமனாரை நாடி போகிறது இந்த விஷயம்லாம் நடக்கும். ஒரு மாற்றங்கள் நடக்கும் இவங்க வாழ்க்கையில் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் நடக்கும், சிறப்பு. அடுத்தது வந்து இவங்களுக்கு ரெண்டாம் இடத்துலயே வந்து ராகு பகவான் இருக்கிறாரு. அப்போ ரெண்டாம் இடங்கிறது இவங்களுடைய குடும்பம், இவங்களுடைய முகம் சார்ந்த விஷயம். அப்போ குடும்பம் முகம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது ரெண்டுல ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் உணவு வந்து கவனமாக எடுத்துக்கணும். நல்லா அதை சாப்பிடலாம் இதை சாப்பிடலாம்னு ஒரு ஆசை இருக்கும் உங்களுக்கு. அந்த சாப்பாடு விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி தன்னுடைய பேச்சிலே ரொம்ப கவனமாக இருக்கணும். ரெண்டுல ராகு இருக்கு இல்லையா, ஏதாவது ஒரு அவசரப்பட்டு ஏதாவது ஒரு வார்த்தையை வந்து கெட்ட வார்த்தையாக பேசிடுவாங்க. ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால ஏதாவது ஒரு வார்த்தை பேசிடுவாங்க. ஆனால் பேச்சில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த மகர ராசி மகர லக்கணக்காரர். இல்லைன்னா அந்த தன்னுடைய பேச்சால் பிரச்சனை அந்த மாதிரி அமைப்பு வரும்னு வச்சுங்களேன். அடுத்தது இந்த ராகு பகவான் வந்து மூணாம் மூணாம் பார்வையை பன்னெண்டாம் இடத்தை பார்க்குது. அதே சனி பகவான் வந்து பத்தாம் பார்வையை பன்னெண்டாம் இடத்தை பார்க்குது. அப்போ மகர லக்கணக்காரருக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துல ரெண்டு பாவக்கரங்கள் பார்வை விழுறதுனால இவங்களுக்கு பன்னெண்டாம் இடங்கிறது வெளியூர், வெளியூர்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணும். அதாவது வெளிநாடு வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ச பிரச்சனை சங்கடத்தை உருவாக்கணும்னு வச்சுங்களேன். அதே மாதிரி கால் சார்ந்த பிரச்சனை ஏதாவது உங்களுக்கு இருக்கும். பயணத்துல கவனமா போய் வரணும். பன்னெண்டு தான் பயணம் பண்றது, பயணத்துல வந்து ரொம்ப கவனமா போய் வரணும். அடுத்து இவங்களுக்கு அந்த குரு பகவான் வந்து இன்னைக்கு ஜூன் மாசம் வரைக்கும் ஆறாம் இடத்துல இருக்குது. அதனால ஆறுங்கிறது வந்து வயிறு சார்ந்த பிரச்சனை, வயிறுல ஏதாச்சும் அஜீரண கோளாறு இந்த மாதிரி வயிறு சார்ந்த பிரச்சனை ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜூனுக்கு அப்புறம் ஏழாம் இடத்துக்கு வந்துடும். ஏழுல இருந்து உச்சமாகி அந்த மகரத்தையே பார்க்கும். அப்போ இவங்களுக்கு ஏழாம் இடங்கும் போது அடுத்தது ஒரு சிறப்பாக இருக்குன்னு வச்சுங்களேன். இவங்களுக்கு இரண்டாவது குழந்தை கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் திருமணம் ஆகும். ரொம்ப ரொம்ப சிறப்பு. நல்ல வாடிக்கையாளர் வருவாங்க. அதே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த ஒரு ஏதாவது வியாபாரத்தில் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது சார், முன்ன மாதிரி பிஸ்னஸ் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் வந்து நல்ல வாடிக்கையாளர்கள் வருவாங்க. அங்கே ஏழாம் இடத்துலேருந்து குரு வந்து இங்கே லக்கணத்தையே பார்க்கறதுனால ஒரு நல்ல சிறப்பான அம்சமாக இருக்கும். இந்த சனி பயிற்சியும் அந்த குரு பயிற்சியும் வந்து இவங்களுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் ராகு கிட்ட மட்டும் கவனமாக இருக்குன்னு வச்சுங்களேன். அதை இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த ராகு பகவான் வந்து பதினோராம் பார்வையாக வந்து மேசத்தை நாலாம் இடத்தை பார்க்குது. இந்த மகர ராசிக்காரருக்கு நாலுங்கிறது அம்மா, நாலுங்கிறது வண்டி வாகனம், நாலுங்கிறது வீடு, சொத்து சுகம். இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ ஒரு வண்டிக்கு ஆசைப்பட்டு கம்மி ரேட்டு கிடைக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வாகனத்தை வாங்கினாங்கனாக்கா இவங்க ஒரு சட்ட சிக்கலில் மாட்டிக்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் இவங்க வந்து செகண்ட் ஹேண்டு வாகனம் வாங்குறது இதிலெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக வாங்கணும். இந்த இருந்தாலும் இந்த மகர ராசி மகர லக்கணக்காரருக்கு வந்து ஜூனுக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு சிறப்பான எதிர்காலம் இருக்குது. நன்றி, வாழ்த்துக்கள்.